8 மாதத்தில் தான் குழந்தைகள் திரவ உணவில் இருந்து திட உணவிற்கு பழக்கப்படுத்தப்படுகின்றனர். எனவே தாய்ப்பாலுடன் திட உணவுகளை கொடுப்பது அவசியம். இந்நிலையில் எந்த வகை உணவுகளை குழந்தைக்கு அளிக்கலாம் என்பது குறித்து இங்கு பார்க்கலாம். 8 மாத குழந்தைகளுக்கு தாய்ப்பாலை தவிர பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், தானியங்கள் போன்றவற்றை நன்கு வேக வைத்து கொடுக்கலாம். தயிர், பன்னீர், சீஸ் போன்றவற்றை அவர்களது உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். குழந்தைகளுக்கு காரமான உணவுகளை கொடுப்பதை தவிர்க்கவும். மஞ்சள், பூண்டு, இஞ்சி, சீரகம், மல்லி, வெந்தயம், கடுகு போன்றவற்றை குழந்தைகளின் உணவில் சிறிய அளவில் சேர்த்துக் கொள்ளலாம். ஒரு வயது வரை குழந்தைகளுக்கு அவர்களது உணவில் உப்பு, சர்க்கரை, தேன் போன்றவற்றை சேர்ப்பதை தவிர்க்கவும். திட உணவுகளை கொடுக்க தொடங்கிய பிறகு குழந்தைகளுக்கு எப்பொழுது தேவையோ அப்பொழுது மட்டும் தாய்ப்பால் கொடுக்கவும். குழந்தைகளுக்கு ஏற்ப 8 மாதத்தில் எவ்வளவு உணவு கொடுக்கலாம் என்பது வேறுபடுகிறது. தொடக்கத்தில் சிறிய அளவு உணவுடன் ஆரம்பிக்கலாம். ஒரு நாளைக்கு 2 முறை திட உணவுகளை கொடுக்கலாம். 8 மாதத்தில் குழந்தைகள் தங்களது பிஞ்சு விரல்களால் தங்களது உணவுகளை உண்ண தயாராகிறார்கள். இதன்போது குழந்தைகளுக்கு ஒரு சிறிய தட்டில் உணவுகளை கொடுப்பதும் அவர்களது உணவு உண்ணும் ஆர்வத்தை தூண்டுவதும் அவசியம். குழந்தைகளுக்கு கெட்டியான உணவுகளை கொடுக்கவும். விதவிதமான சுவை, நிறங்களை சேர்த்து பரிமாறவும். எப்போதும் ஃப்ரெஷ்ஷான உணவுகளை அளிப்பதன் மூலம் அவர்களின் ஆர்வத்தை தூண்டலாம். உங்கள் குழந்தை உணவை வேண்டாம் என்று கைகளில் தடுத்தாலோ, துப்பினாலோ, வாந்தி போன்ற உணர்வுகளை வெளிக்காட்டினாலோ உணவு கொடுப்பதை நிறுத்தவும். படிப்படியாக உணவின் அளவை உயர்த்தலாம். குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கும் போது எப்போதும் உட்கார வைத்து கொடுக்கவும். குழந்தைகளை படுக்க வைத்து உணவு கொடுப்பது பாதுகாப்பானது அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.